நான் எம்ஏ பிஎட் முடிச்சிருக்கேன். படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கல. எல்லா இளைஞர்களுக்கும் நான் சொல்றது என்னன்னு கேட்டால், இன்றைய காலகட்டத்துக்கு படித்த படிப்புக்கு வேலை கிடைக்குன்னு நம்பிக்கிட்டே இருந்தால் கடைசி வரைக்கும் கிடைக்கவே கிடைக்காது. நம்ம தான் தொழிலை உருவாக்கிக்கணும். எந்த தொழில் செஞ்சாலும் தப்பு கிடையாது. நம்ம மனசுக்கு ஏற்று விருப்பமோட செய்யணும். உணவுக்காக தான் இன்னைக்கு மனுஷன் சம்பாதிக்கிறான் காசு. சாப்பாடு போட்டோன்னே போதும்னு சொல்கிறான். அதான் அந்த சாப்பாடு வயிறு கேட்க மாட்டேங்குது. ஒரு நாள் உணவை ஒழி என்றால் ஒழியா, இரு நாளைக்கு ஏழென்றா ஏழா, எண்ணோ அறியா இடும்பைக்கூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது. 2 ரூபாய்க்கு எங்கேயும் இடியாப்பம் போட்டு தரமாட்டாங்க. யாராச்சும் கொடுத்தா நான் இந்த தொழிலை விட்டுறேன். கன்ஃபார்மாக சொல்கிறேன். நான் ரெண்டு அடித்து சொல்லுவேன். 2 ரூபாய்க்கு எந்த உணவுப் பொருளும் வாங்க முடியாது. கலப்படம் இல்லாத உணவுப் பொருள் மனசுக்கு திருப்தியாக இருக்குது எனக்கு இது கொடுக்கறது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்பா இந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவங்க படிக்கிற காலத்துல இருந்து பகுதி நேரம் இடியாப்பம் போட்டு விற்றுட்டு அதுக்கப்புறம் பள்ளிக்கூடம் போவேன். துன்பம் வர நேரத்தில் தள்ளி வச்சிடணும். அதனால் நம்பிக்கை வச்சு எந்த தொழிலும் செய்யணும். நம்பிக்கை வைத்தால் நதி மீது நடக்கலாம், விம்பி குதித்தால் விண்ணில் பறக்கலாம், விண்ணிலவுக்கோர் விண்முத்தம் தந்து விடலாம். நம்பிக்கை கொள் மானிடனே, நம்பிக்கை கொள். நம்பிக்கை தான் மனுஷனுக்கு முக்கியம். முடியாது என்பது மூட நம்பிக்கை, முடியுமா என்பது அவ நம்பிக்கை, முடியும் என்பதுதான் தன்னம்பிக்கை. முடங்கி கிடந்தால் சிலந்தி கூட உன்னை வலை பின்னும். எழுந்து நட, வீர நடை போடு, எரிமலையும் உனக்கு வழிகாட்டும்.